வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் தொண்டைமனாறு தனு வெளியிட்டகத்தினால் நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் மூன்றாவது வினாவாக வந்த ஒருங்கமை சமன்பாடு உருவாக்கல் மற்றும் தீர்த்தல், அதோட ஒரு சமநிலை தொடர்பான கேள்வியையும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போடுவேன் பிள்ளைகள். ஒரு வேளை இன்னும் போடலைன்னு சொன்னால் டெலிகிராம் குரூப் இந்த லிங்க் வந்து மற்ற வீடியோக்களில் இருக்கும். ஸோ அந்த டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் இணைஞ்சு கொள்ளலாம். நீங்கள் டெலிகிராமை ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணி கூட எடுத்துக்கொள்ளலாம். SL Maths Tamil அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா எங்களோட டெலிகிராம் குரூப் வரும். அதில் வந்து வினாத்தாளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வினாத்தாளை செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க, உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ தொடர்பான கருத்துக்கள் பிடிச்சிருந்தால் பிடிச்சிருக்கு, பிடிக்கலைண்டா பிடிக்கலை அப்படின்றதையும் சேர்த்தே பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பையும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பேப்பர் கிளாஸ் இந்த ஒரு சில வீடியோக்களை தான் நான் வந்து யூடியூப்பில் பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். நீங்கள் சிலபஸ் கிளாஸ்லேயும் இணைந்து கொள்வதன் மூலம் ஒரு கணிதத்தை வந்து விருப்பத்தோடு கற்றுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் Zoom கிளாஸ்லேயும் கலந்துரையாடி கிளியர் பண்ணப்படும். அந்த அடிப்படையில் நீங்கள் வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோன்னா அது தொடர்பான விவரத்தை என்னோட தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
மூன்றாவது கேள்வி, உண்டியலில் ஒன்றில் ரூபாய் 5 ரூபாய் 10 நாணய குற்றிகள் மட்டுமே சேர்த்து வைத்த சிறுவன் அதில் உள்ள குற்றிகளை எடுத்து எண்ணினான். அதில் எத்தனை குற்றிகள் இருக்குன்னு என்றான். உண்டியலில் உள்ள 140 குற்றிகளினதும் மொத்த பெறுமதி. இதில் ரெண்டு விஷயம் வந்துட்டு, உண்டியலில் மொத்தம் எத்தனை குற்றிகள் இருக்கின்ற தொகையும் வந்துட்டு, அது இந்த பெறுமதி எவ்வளோ வந்துட்டு மொத்த பெறுமதி ரூபாய் 1000 ஆகும். உண்டியலில் உள்ள 5 ரூபாய் குற்றிகளின் எண்ணிக்கையை எக்ஸ் எனவும் 10 ரூபாய் குற்றிகளின் எண்ணிக்கையை y எனவும் கொண்டு மேற்குறித்த தகவல்களை பயன்படுத்தி ஒரு ஒருங்கமை சமன்பாட்டு சோடியை உருவாக்குக. வழக்கமான ஸ்டைல் தான். ஒரு ஒருங்கமை சமன்பாடு உருவாக்கணுமெண்டா எடுகோள் எடுக்கணும். வழக்கமாக எடுக்கிற மாதிரி இல்லாமல் நான் என்னுடைய ஸ்டைலை உங்களுக்கு கஷ்டப்பட்டு பின்பற்ற வைக்க போகிறேன். ரைட், அது கொஞ்சம் நல்லா இருக்கும். என்னென்னா எடுகோள்களை கிடையா எடுக்கிறது. இப்போ நாங்கள் ரெண்டு நாணய குற்றிகள் சேர்த்திருக்கோம். ஒன்று 5 ரூபா நாணய குற்றி. ஸோ 5 ரூபா நாணய குற்றிகள் இந்த எண்ணிக்கையை எக்ஸ் என்று எடுத்துக்கொள்வோம். அடுத்தது 10 ரூபா நாணய குற்றி. 10 ரூபா நாணய குற்றி இந்த எண்ணிக்கையை y என்று எடுத்துக்கொள்வோம். நீங்கள் புத்தகங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு கீழே ஒன்று தான் இருக்குது. நான் ஒன்றுக்கு பக்கத்தை ஒன்றை போடுவேன். ஏன்னா சமன்பாடு உருவாக்குறது ஈஸி. இதில் முதல் தர விட மொத்த நாணய குற்றிகள் இந்த எண்ணிக்கை. இப்போ உதாரணத்துக்கு 5 ரூபா குற்றியில் 20, 10 ரூபா குற்றியில் 30 இருந்தால் மொத்தம் எத்தனை நாணய குற்றி? 20 10 30. ஸோ முதல் தரவு எண்ணிக்கைகள் இந்த கூட்டுத்தொகை முதலாம் சமன்பாடு சிம்பிளாக வந்துடுது. மொத்த நாணய குற்றிகள் இந்த எண்ணிக்கை 140. இது நான் சமன்பாடு உருவாக்கக்கூடிய இடம். நான் சமன்பாடு இங்கே தான் எழுதுவேன். ரோமன் இலக்கம் ஒன்றுக்கான விட எக்ஸ் சக y சமன் 140. இது சமன்பாடு 1. ரைட். சமன்பாடு 2 என்னென்னா இந்த மொத்த பெறுமதியை வச்சு தான் நான் சமன்பாடு 2 உருவாக்க போகிறேன். சமன்பாடு 2 என்ன? மொத்தமாக எவ்வளவா? 1000 ரூபா. பெறுமதி என்றது இப்போ உதாரணத்துக்கு 5 ரூபா நாணய குற்றியில் 20 இருந்திருந்தா மொத்த பெறுமதி எவ்வளவு? 5 தர 20 100 ரூபா. 10 ரூபா நாணய குற்றியில் 30 இருந்தால் 10 தர 30 300 ரூபா. மொத்தமாக 400 ரூபான்னு வந்திருக்கு. சரிதானே? ஸோ மொத்த பெறுமதியை காணணும்னா நாங்கள் 5 ரூபா நாணய குற்றி இந்த பெறுமதியை காணணும். இங்கே ஒரு நாணய குற்றி இந்த எண்ணிக்கை என்னத்தில் இருக்கு? அச்சரத்தில் இருக்கு. பெருக்கினா 5 தர எக்ஸ் 5x. 10 ரூபா நாணய குற்றி இந்த பெறுமதி இப்போ 10 நாணய என்ன 10 ரூபா நாணய குற்றியில் 30 இருந்தால் 30ஆல் பெருக்குவோம், 30 10ஆல் பெருக்குவோம். ஸோ வையை 10ஆல் பெருக்கினா 10 வை. 10 ரூபா நாணய கூட்டி இந்த மொத்த பெறுமதி என்ன? மொத்தம்ண்டா கூட்டினா இது ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ வருமா? 1000 ரூபா வரும். எனக்கு ரெண்டாம் சமன்பாடு கிடைச்சிட்டுது. 5x சக 10y சமன் 1000. ஆனால் நான் இதை ரெண்டாம் சமன்பாடுன்னு போட மாட்டேன்டா. நீங்கள் ரெண்டாம் சமன்பாடுன்னு போட்டு முதலாம் சமன்பாட்டை 5ஆல் பெருக்கி இருந்தாலும் ஓகே. ஆனால் நான் என்ன செய்வேன்டா, இப்படி இருக்கிற ஒரு சமன்பாடு கிடைச்சா நீங்கள் பின்னத்துக்கு நீங்கள் 11ஆம் ஆண்டில் படித்த பிறகு விளங்கும். பின்னம் வந்தால் நாங்கள் பின்னம் இல்லாத செய்கிறது மாதிரி இப்படி என்னால் இதை வந்து சின்ன நாக்கேலும்னா சின்ன நாக்கிடுவோம். இது கொஞ்சம் பெரிய சமன்பாடு, அவ்வளோ பெருசு இல்லை, பக்கத்துலான் இருக்கு. ஆனால் கொஞ்சம் சின்ன நாக்கலாம். அப்படின்டா இதில் இருக்கிற மொத்தமாக 3 பேர், 3 செட், 1 2 3. இந்த 3 பேரையும் ஏதாவது ஒரு நாளை வகுக்கலும்னா வகுத்து விடும். சின்ன நாக்குவோம், சின்ன சமன்பாடாக மாற்றுவோம். எதால் வகுக்கலாம்? 3 பேரையுமே 5ஆல் வகுக்கலாம். எப்படி நாங்கள் பெருக்கி சமன்பாடை புது சமன்பாடு உருவாக்குவோமோ அதே மாதிரி வகுப்போம். வகுத்தா என்ன செய்யணும்னா சின்ன சமன்பாடு கிடைக்கும் எங்களுக்கு. அந்த சமனாக்க வேண்டியால் பக்கத்தில் மாட்டுப்படும். அதுக்காண்டி தானா 5x 5ஆல் வகுத்தா எக்ஸ், 10y 5ஆல் வகுத்தா 2y, 1000 5ஆல் வகுத்தா 200. இது சமன்பாடு 2. ஸோ ஒரு சமன்பாடு ரெண்டு சமன்பாடு இதை தீர்த்தா இப்போ எங்களுக்கு எக்ஸ் என்ன y என்னன்னு காண போகிறோம். இப்படி பிரித்து நாடி எக்ஸ் சமனாக போயிட்டு கொஞ்சம் வேகமாக தீர்த்திடலாம். பிரிக்காட்டி நீங்கள் சமன்பாடு பிரிக்காமல் செஞ்சாலும் சரி. இப்போ ஒரு பிள்ளை இப்படி செஞ்சிருக்கண்டு வைங்களேன், 5x சக 10y தான் 1000 மண்டே போட்டிருக்கண்டா ஒரு பிரச்சனையும் இல்லை, அது சரிதான். அப்படியே போட்டிருந்தாலும் அந்த மாதிரியே செய்யலாம். இது ரெண்டாம் சமன்பாடு போட்டிருக்க ஒரு பிள்ளைக்கு ஒரு பிள்ளையுமே இல்லையா, சரிதான் பாரு. ஆனால் நான் என்ன செய்யறேன்னா எளிய வடிவமாக்குவேன். கொஞ்சம் எவ்வளோத்துக்கு சின்ன நாக்கிலுமோ அவ்வளோத்துக்கு சின்ன நாக்கினா கணக்கு யோசிக்கிறது சும்மா இருக்கும். அதுக்காண்டி தான் சொல்கிறேன். வினா இலக்கம் 2 இப்போ தீர்க்க சொல்லுவாங்க வழக்கமான ஸ்டைல்.
அவ்வொருங்கமை சமன்பாடுகளை தீர்ப்பதன் மூலம் உண்டியலில் இருந்த 5 ரூபா நாணய குற்றிகளினதும் 10 ரூபா நாணய குற்றிகளினதும் எண்ணிக்கையை வெவ்வேறாக காண்க. ஸோ எக்ஸ் என்ன வை என்னன்றதை காணணும். எக்ஸ் என்ன வை என்றதை காணணும்னா தீர்க்கணும். எப்படிடா தீர்க்கலாம்? யார் சமனா இருக்கோ அவரை நீக்கலாம். சமனா இல்லைன்னா சமனாக்குவோம். இங்க சமனா இருக்கா இல்லையா? எக்ஸ் சமனா இருக்கு. நாங்கள் சின்ன நாக்கினாடி சமனா இருக்கு, இல்லைன்னா சமன் ஆக்கணும். சமனாக்குற பிள்ளைகள் இப்படி ஒருவேளை இந்த மாதிரி எழுதின பிள்ளையா இருந்தால் என்ன செய்யணும்? ரெண்டாம் சமன்பாட்டை நாங்கள் முதலாம் சமன்பாட்டை 5ஆல் பெருக்கி 5x சக 5y சமன் 700 மாற்றி பிற சமனானால நீங்கள் வகுக்க வேண்டி வந்திருக்கும். சரிதானே? சமனானால இல்லாமல் ஆக்கி அதுக்கேற்ற மாதிரி மாற்ற வேண்டி வந்திருக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் என்ன செய்யணும்னா இப்போ எக்ஸை சமன் ஆக்கின நாடி எக்ஸை இல்லாமல் ஆக்குறதுக்காண்டி கழிக்கணும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே குறி கூட்டினா இருக்கும், கழிப்பீங்க. அதே தான் இங்கேயும் செய்ய போகிறோம். எங்களுக்கு இந்த ரெண்டு சமன்பாடையும் ஒன்றுக்கு கீழே ஒன்று பக்கத்தில் எழுதிட்டு செய்தாலும் சரி, இங்கே எழுதாமல் செஞ்சாலும் சரி, நான் பெரிய சமன்பாட்டிலே தான் சின்ன சமன்பாட்டை கழிக்க போகிறேன். ஸோ பெரிய சமன்பாட்டை மேல் எழுதுறேன். எக்ஸ் சக 2 y சமன் 200, இது சமன்பாடு 2. எக்ஸ் சக y சமன் 140, இது சமன்பாடு 1. எக்ஸை இல்லாமல் ஆக்குறதுக்காண்டி ரெண்டாம் சமன்பாட்டிலேருந்து ஓராம் சமன்பாட்டை கழிக்க போகிறேன். நேரே எழுத போகிறேன். எக்ஸ்லேருந்து எக்ஸ் போனா 0. ஸோ எக்ஸ் இனமே இல்லை. சக 2 வையிலேருந்து சக வையை கழிக்க போகிறேன்னா ரெண்டு பேரும் ஒரே குறி, ஆனால் கழிக்க போகிறேன். ஸோ 2 வையிலேருந்து வை போனால் என்ன வரும்? ஒரு வை சமன் 200லேருந்து 140 போனா 60. ஸோ வை நேரடியாக வந்துடுச்சு. ஒருவேளை இந்த இப்படி பயன்படுத்தின பிள்ளையா இருந்தால் என்ன நடந்திருக்கும்? 5 வை சமன் 300 வந்திருக்கும். வையை காண்றதுக்கு சமன்பாட்டின் இருபுறமும் 5ஆல பிரிப்பீங்க. வை வந்து 60 வந்திருக்கும். எப்படியோ அதே தான் வரும், எப்படி செஞ்சாலும் அதான் வரப்போகுது. வை 60ன்னா வை 60ஓட நிற்கக்கூடாது, எனக்கு எக்ஸை காணணுமே. வை சமன் 60 என சமன்பாடு 1 தான் சின்ன சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. அதாவது எக்ஸோட 60 கூட்டினா 160 வரணும். ஸோ எக்ஸ் சமன் 60 அங்கே 160 தானே, 140 160 140 சாரி. மொத்தமாக எத்தனை நாணயம்? 140 வரணும். என்ன 140 வரணும். ஸோ எக்ஸ் 60 அங்கே போய் கழிச்சா 140லேருந்து 60 போனா 80. கேட்ட கேள்விக்கு விட கொடுக்கணும். ஆகவே 5 ரூபா நாணய குற்றிகளின் எண்ணிக்கை 80ம் 10 ரூபா நாணய குற்றிகளின் எண்ணிக்கை 60ம் ஆகும். கட்டாயம் கேட்ட கேள்விக்கு விட கொடுக்கணும் பிள்ளைகளா. ஏன்னா கேட்டது வந்து எக்ஸ் என்ன வை என்னன்னு கேட்கல. கேட்ட கேள்வி 5 ரூபா நாணய குற்றிகளின் எண்ணிக்கை என்ன, 10 ரூபா நாணய குற்றிகளின் எண்ணிக்கை என்ன, வெவ்வேறாக காணுங்கன்னு சொன்னது கண்டாச்சு.
ரைட். ஸோ இந்த கேள்வி இந்த தொடர்ச்சி போக போது அப்போ நாங்கள் மேலே கொண்டு போய் இந்த தரவை மார்க் பண்ணிவிடுவோம். இப்போ நான் கண்டுபிடிச்சதை மார்க் பண்ணிடுவோம். 5 ரூபா குற்றிகள் எத்தனை வச்சிருக்கிறோம்? 80. 10 ரூபா குற்றிகள் எத்தனை வச்சிருக்கிறோம்? 60. மொத்தமாக 140 குற்றி வச்சுக்கோம். இப்போ பி மூன்றாவது கேள்வி என்னண்டா, சிறுவனின் சகோதரன் சேர்த்து வைத்த 10 ரூபா குற்றிகளின் எண்ணிக்கை ஏ. இது வேறு என்ன, அது சிறுவன், இது சிறுவன் சகோதரன். ஏ எனின் அது சமநிலை, இப்படி ஒரு சமநிலையை திருப்தி ஆக்குகின்றது. சமநிலை உருவாக்குறதுங்கிற வேலை இல்லை, திருப்தி ஆக்குகின்றது. சிறுவனின் சகோதரன் சேர்த்து வைத்திருந்த 10 ரூபா நாணய குற்றிகளின் உயர்ந்தபட்ச எண்ணிக்கையை காண்க. சிறுவன் சகோதரன் சேர்த்து வச்ச அந்த ஏக்கு ஒரு சமநிலை கிடைச்சிருக்கு. ஒரு கட்டத்துக்கு பிறகு நாங்கள் சமநிலையை உருவாக்கவும் பகலகுவோம். ஆனால் இப்போ சமநிலை தந்திருக்கு, இதை தீர்க்கிறது மட்டும்தான் நம்மளோட வேலை. ஏக்கான தீர்வை கண்டுபிடிக்கணும், தீர்க்கத்தான் வேணும். எப்படி தீர்ப்போம்? எப்படி சமன்பாடு தீர்ப்போமோ அதே ஐடியா தான் சமநிலை தீர்க்கிறதுக்கு அதே ஐடியா தான். அடைப்பிருந்தால் அடைப்பு இல்லாமல் மாற்றணும். ஸோ வினா இலக்கம் 3, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை பிள்ளைகள், இது வேற கேள்வி. சமநிலை ஒன்று தந்திருக்கடா, இந்த சமநிலையை தீர்த்து இந்த உயர்ந்த பெருமானத்துக்கான சமநிலை தந்திருக்கு. இல்லைன்னா நாங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கோம்டா, 11ஆம் ஆண்டில் இப்படியும் ஒரு கேள்வி வந்திருக்கு, சமநிலையை தந்தும் ஒரு கேள்வி வந்திருக்கு. ஃபைனல் பேப்பரில் ஒரு பேப்பரில் சமநிலையை உருவாக்க வச்சும் கேள்வி வந்திருக்கு. சமநிலையை உருவாக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கணும். சமநிலை உருவாக்குறதுக்கு நாங்கள் 11ஆம் ஆண்டுலாம் படிப்போம். 10ஆம் ஆண்டில் படித்தது தான் 11ஆம் ஆண்டில் நாங்கள் சமநிலை உருவாக்கத்தை பற்றி தனியாக ஒரு கொஞ்சம் கூட கதைப்போம். ஆனால் சமநிலை உருவாக்குறது சின்ன விஷயம். இப்போ சமநிலை தீர்க்கிறது தானே, பிரெக்கெட் இருக்கிறது எழுதுவோம் 3 இன்ட்டு ஏ சக 5 பிராக்கெட் க்ளோஸ். அதுக்கு பிறகு சக 2 ஏ, அந்த 10 ரூபா நாணய குற்றி கலந்த எண்ணிக்கை தொடர்பாக ஒரு சமநிலை சிறிது அல்லது சமன் 215. ஸோ இந்த சமநிலையை தீர்க்கணுமெண்டா ஏக்கான தீர்வு. இது வந்து ஒரு கோவை 215 விட சின்னனா இருக்குமன்றதான் நான் இந்த கருத்து. எங்களுக்கு ஏக்கான கோவை வேணுமெண்டா என்ன செய்யணுமெண்டா, முதல்ல ஏ ஒன்றுக்கு மேற்பட்ட ரெண்டு இடத்துல இருக்கு. இந்த இதுலேயும் ஏ இருக்கு, இதுலேயும் ஏ இருக்கு. ஸோ ரெண்டு இடத்துல இருக்கிற ஏ நாங்கள் ஒரு இடத்துக்கு கொண்டு வரணுமெண்டா முதல்ல அடைப்பு உடைக்கணும். அடைப்புக்கு வெளியில இருக்கிற ஒவ்வொரு அடைப்புக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பையும் வெளியில இருக்கிறவர் பெருக்குவார். ஏயையும் பெருக்கும், அங்கேயும் பெருக்கணும். ஏ மூன்றால பெருக்கினா 3a பிராக்கெட்டை உடைச்சு சொல்லுங்க, சக 15 சக இந்த இடத்தை சொல்லுங்கடா, இந்த இடத்துல கூடுதலானாக்கள் பிழையும் விடுவாங்க. இதையும் மூன்றால பெருக்கிடுவாங்க. இது மூன்றால பெருக்கப்படுமா? இல்லை, அதுக்கு மூன்றுக்கும் சம்பந்தம். அந்த பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறாக்கள்லாம் பெருக்கப்படுவோம். இவர் அப்படியே 2 ஏ என்று வரும். அது சிறிது அல்லது சமன் 215 இருக்கும். இதில் வந்து ஏ இனம் வந்து ஒரே இனம் உண்டாக்கி விடும். இப்போ அடுத்தது என்ன உண்டு, இதில் என்ன மட்டும் செய்யணும்டா, தெரியாக்கணியம் இருக்கிற உறுப்பெல்லாம் இங்கே இருக்கட்டும், ஒரு பக்கம் சேர்ப்போம், அது இடது பக்கம் வலது பக்கம் சந்தர்ப்பத்தை பொறுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். தெரியா கணியம் இருக்கிற உறுப்பெல்லாம் இடது பக்கம் இருக்கட்டும், தெரிந்த கணியத்தை முதல்ல அங்கே அனுப்புவோம். தெரிந்த கணியம் சக 15 சமநிலையிலிருந்து அந்த பக்கம் என்ன உறுப்பு தாராளமாக அனுப்பலாம். சக 15 இங்கேருந்து அங்கே அனுப்பினா மறை 15 மாறும், குறி மாறும். ஆனால் கவனமாக இருக்கணும். இதே வந்து பெருக்கும் போதோ பிரிக்கும் போதோ ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. என்னண்டா, அது மறை காரணியாக இருந்தால் சமநிலையை மாற்றி விட்டுரும். காரணி இங்கேருந்து அங்கே மாறிக்க சமநிலையை மாற்றி விட்டுரும் பிரிக்கும் போது பெருக்கும் போது. ஆனால் உறுப்பை தாராளமாக மாற்றலாம். சக 15 அங்கே அனுப்புவோம். அதே நேரம் இங்கே 3a இருக்கட்டும், அடுத்த முறை சுருக்குவோம். சக 2a சிறிது அல்லது சமன் 215. சக 15 இங்கே வந்தா சய 15. ரைட், ஓகே. இந்த பக்கம் சுருக்கினா 5a, அந்த பக்கம் சுருக்கினா 200. நீங்கள் சொன்னது இப்போ வந்துட்டு தானே. இந்த பக்கம் சுருக்கினா 5a 200 விட சிறியதாக அல்லது சமனாக இருக்கும். ஏ தொடர்பாக காணணும். என்ன செய்வோம்? சமநிலையின் இருபுறமும் 5ஆல பிரிச்சு விடுவோம். நேரஞ்சன நாடி ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏயை பற்றி ஒரு கருத்து வரும். ஏ 40 விட சின்னனாக அல்லது சமனாக இருக்கணும். ஏ 40 விட சின்னனாக அல்லது சமனாக இருக்கலாம். சரி, அப்போ ஏ இந்த பெருமானம் என்னவா இருக்கலாம்? ஒன்றில் ஏ 40ஆ இருக்கலாம், இல்லை 40 விட சின்னனா இருக்கலாம், 39ஆ இருக்கலாம், 38ஆ இருக்கலாம். அப்படி அங்கால போகும். கேட்டது ஏ எடுக்கத்தக்க, அதாவது திருப்தியாக்கும் சிறுவனின் சகோதரன் வைத்திருந்த 10 ரூபா நாணய கூற்றுகள், அதாவது ஏ இந்த உயர்ந்தபட்ச பெருமானம் என்ன? ஆகவே உயர்ந்தபட்ச பெருமானம் 10 ரூபா நாணய கூற்றுகளின் பெறுமதி இல்லை, பெறுமதி கட்டுறதா பெருமானம் கட்டுறதா? எந்த பட்ச எண்ணிக்கை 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 எத்தனை? 40 குற்றிகள் ஆகும். இல்லை 10 ரூபா குற்றிகளின் எண்ணிக்கை 40 ஆகும். பெறுமதி கேட்டிருந்தா ஒருவேளை அப்படியும் கேட்கலாம். பெறுமதி என்று கேட்டிருந்தா உயர்ந்தபட்ச பெறுமதி. ஒரு 10 ரூபா குற்றிக்கு என்ன பெறுமதி? 400 ரூபா. உயர்ந்தபட்ச பெறுமதி 400 ரூபான்னு வந்திருக்கு. இங்கே கேட்ட கேள்விக்கு 40 தான். சரி, புள்ளித்திட்டம் சொல்கிறேன் பிள்ளைகள். புள்ளித்திட்டம் என்ன மாதிரி வரப்போகுதுண்டா, சமன்பாடு உருவாக்குறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மார்க்ஸ். நீங்கள் இதை சமன்பாடுன்னு சொல்லியிருந்தாலும் சரி, இப்படி சொல்லியிருந்தாலும் சரி, அப்படி சொல்லியிருந்தாலும் ஒவ்வொரு சமன்பாடுக்கும் ஒரு மார்க்ஸ். உங்களுக்கு முதலாம் கேள்விக்கு 2 மார்க்ஸ். அதே மாதிரி எக்ஸை காண்றதுக்கு கழிச்சுங்காலாம் ஏதோ ஒரு பக்கம் ஒவ்வொரு தீர்வுக்கும் வைய கண்டிருக்க முதல்ல என்ன, வைய கண்டுறதுக்கு 2 மார்க்ஸ், எக்ஸை காண்றதுக்கு 2 மார்க்ஸ். வைய காண்றதுக்காண்டி என்ன செஞ்சாங்க, ஒரு சமன்பாடை பெருக்கினாங்க, எக்ஸை காண்றதுக்கு பிரதி கிட்டினாங்க. ஸோ எக்ஸை காண்றதுக்கு 2 மார்க்ஸ், வைய காண்றதுக்கு 2 மார்க்ஸ். இந்த சமநிலையை தீர்க்கிறதுக்கு 4 மார்க்ஸ் கொடுப்பான். ஸோ எக்ஸை காண்றதுக்கு 2 மார்க்ஸ், வைய காண்றதுக்கு 2 மார்க்ஸ், எக்ஸை காண்றதுக்கு 2 மார்க்ஸ். இந்த விடையை சமர்ப்பிக்கிறதுக்கு 1 மார்க்ஸ். இப்போ நீங்கள் ஒருவேளை இதை எழுதலை சார் அப்படின்டா அந்த 1 மார்க்ஸ் இல்லை, உங்களுக்கு 6 மார்க்ஸ் தான் வரும். வழக்கமாக ஒருங்கமை சமன்பாடுக்கு வழக்கமான கேள்வி 7, சில சந்தர்ப்பத்தில் 10 குடுபட்டிருக்கு. சரி, இப்போ சமநிலை தீர்த்தலுக்கு வருவோம். இந்த சமநிலையை பிரேக்கெட் உடைச்சி இந்த மாதிரி இந்த வரியில் எடுக்கிறதுக்கு 1 மார்க்ஸ். அதே மாதிரி 5x சிறிது அல்லது சமன் 200 இல்லை இந்த சமநிலையை தீர்க்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், அதுக்கு பிறகு உயர்ந்தபட்ச எண்ணிக்கையை தனி விடையாக சொல்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், 3 மார்க்ஸ் கொடுங்க. மொத்தமாக இந்த குறித்த கேள்விக்கு 10க்கு எத்தனைன்றதை போடுங்கடா.